காற்று மாசை குறைக்கும் வகையில் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்த மத்திய அரசு தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கிரீன் ஹைட்ரஜன் ரயில்கள் குறித்த சோதனை முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. இதற்காக சென்னையில் உள்ள ICF தொழிற்சாலையில் இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் ரயில் தயாரிக்கப்பட்டு வருகிறது. அண்மையில் இது தொடர்பாக நடத்தப்பட்ட முதற்கட்ட சோதனை வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஹரியானாவில் உள்ள ஜிந்த் பானிபட் வழித்தடத்தில் ரயிலை முழுமையாக இயக்கி சோதனை செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த ரயில்களை 360 கிலோ ஹைட்ரஜனை பயன்படுத்தி 90 கிலோமீட்டர் வரை இயக்க முடியும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்தகைய ரயில்களால் காற்று மற்றும் ஒலி மாசுபாடு முற்றிலும் தவிர்க்கப்படும் என்றும் ரயில்களில் 20 முதல் 25 நிமிடங்களில் எரிபொருளை நிரப்பி விடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ரயில்களின் இரண்டு புறங்களிலும் எரிபொருள் நிரப்பப்பட்டிருக்கும் என குறிப்பிட்டுள்ள அதிகாரிகள் 2600 பேர் பயணிக்கும் வகையில் 8 வழக்கமான பெட்டிகள் இருக்கும் என்று விளக்கம் அளித்துள்ளனர். கிரீன் ஹைட்ரஜன் திட்டம் குறித்து அண்மையில் விளக்கமளித்த ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தலா 80 கோடி செலவில் 35 ரயில்களை இயக்க திட்டமிட்டுள்ளதாக கூறினார். 2070ஆம் ஆண்டுக்குள் கார்பன் வெளியேற்றம் இல்லாத பயணத்தை இலக்காக கொண்டு இந்திய ரயில்வே இந்த முயற்சியை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தண்ணீரில் உள்ள மூலக்கூறுகளை பிரித்து பெறப்படும் ஹைட்ரஜனை எரிபொருளாக பயன்படுத்துவதால் உற்பத்தி செலவு குறையும் என்று கூறப்படுகிறது. இதற்காக ஹைட்ரஜன் உற்பத்தி ஆலைகளை அமைப்பதற்கான பணிகளும் தற்போது தொடங்கப்பட்டுள்ளன. வந்தே பாரத், அம்ரித் பாரத், நமோ பாரத் போன்றவற்றின் வரிசையில் ஹைட்ரஜன் ரயிலும் இந்திய ரயில்வே துறையின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.